திருச்சிற்றம்பலம். திருமுலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் அன்பர்களே. பொதுவா எந்த ஒரு விஷயத்திலும் நம்மால் தெளிவான முடிவை எடுக்க முடிகிறது அப்படின்னா நாம விழிப்புணர்வு நிலையிலே இருக்கிறோம் அப்படிங்கிறது பொருள். அந்த விழிப்புணர்வு நிலையிலே நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவும் நம்முடைய முடிவு மட்டுமல்ல, அது சிவபெருமானுடைய முடிவும் ஆகும். அது ஒரு தெளிவான நோக்கத்துக்காக எடுக்கப்படுகின்ற முடிவாக இருக்கும். அது பெரும்பாலும் நமக்கு வாய்க்கப்பெறுகிறதா அப்படின்னா மன குழப்பத்திலே தான் நாம் அனைத்து முடிவுகளையும் எடுக்கிறோமே தவிர, மனம் தெளிவாக அந்த விழிப்புணர்வு நிலையிலே நாம் இருந்து ஒரு முடிவை எடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப கடினமான விஷயமாக இருக்கிறது. அப்ப ஒரு மனிதன் விழிப்புணர்வு நிலையை பெற்றுவிட்டான் அப்படிங்கும் போது அவன் எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாம் ரொம்ப சரியாக வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை ஒட்டிய அந்த முடிவுகள் அமையும். அதுல எந்த பெரிய தவறுகளும் ஏற்படாது அப்படிங்கிறத உறுதியா நம்ம சொல்லலாம். பொதுவா ஒரு விஷயத்த மனசுல தெளிவா நிறுத்திக்குங்க. உண்மை பொய் ரெண்டு விஷயம் எப்பவுமே, இரவு பகல் அப்படிங்கிறது ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போக போல நம்ம வாழ்க்கையோட பின்னி புனைந்து கிடக்கும். நடப்பதெல்லாம் உண்மை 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 அப்படிங்கிறது மட்டும்தான் நம்ம பார்த்துக்கிட்டே போவோம். இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பெரிய மாய மேகக்கூட்டம் போல சூழ்ந்து நிற்கிறது அப்படிங்கிறது நமக்கு நமது முன்னோர்கள் அல்லது நம்ம குருமார்கள் நமக்கு எடுத்துரைப்பது. மாயை அப்படின்னு சொன்னா எல்லாத்தையும் மாயைன்னு சொல்லிட்டு போயிட முடியுமா அப்படின்னா, இறைவன் இதை அனுபவிக்க நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆனா கடந்து போகணும். எப்படி கடந்து போகணும்? இது எல்லாம் நிரந்தரமற்றதுன்னு உணர்ந்து நம்ம கடந்து போகணும். அந்த ஒரு நிலை எப்போது வரும் அப்படின்னா, நம்ம மனதுல ஒரு விழிப்புணர்வு நிலை வரும்போது இது வரும். இந்த விழிப்புணர்வு நிலை வருவது அவ்வளவு எளிதான விஷயமா? எல்லோருக்கும் அது நடந்து விடுகிறதா அப்படின்னு கேட்டா, இறைவனின் திருவருட்கருணை இல்லாமல் அந்த விழிப்புணர்வு நிலைக்கு நாம் செல்ல முடிவதில்லை. ஏன்னா நம்ம முயற்சி செய்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. தியானம் பழகிறோம், குருமுகமாக ஆஹ் தியானம் பழகுகிறோம், தவம் செய்ய முயற்சி செய்கின்றோம், இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் நாம் ஈடுபடுகின்றோம். ஆனாலுமே அங்கு என்ன பிரதானமா நிற்கிறது அப்படின்னா, இறைவனுடைய கருணை அங்கு வந்து பிரதானமாக நிற்கிறது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். அந்த இறைவனின் கருணையை பெற வேண்டும் என்றால் அந்த இறை தன்மைக்கு நாம் செல்ல வேண்டும். அதுதான் இந்த இடத்துல முக்கியமான விஷயம். பெரும்பாலுமானவர்கள் செய்கின்ற தவறு அப்படிங்கிறது, நம்ம சாஸ்திரங்கள், சடங்குகள், அனுஷ்டானங்கள் இதையெல்லாம் கடைபிடிக்கின்றோம். சக உயிரின் மீது அன்பு செலுத்துவதற்கான அடிப்படையே நமக்கு தெரியவில்லை. அப்படிங்கும் போது இறைவனுடைய அனுகிரகத்தை பெறுவதாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஆனா இறைவனுடைய அந்த உண்மையான அன்பை நம்மால் பெற முடியாது. அந்த தெய்வ நிலை அப்படிங்கிறத எட்டி கூட நம்மளால பார்க்க முடியாது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. ஏன்னா அன்பு ரூபமான இறைவன், அதுதான் சொல்லுவாங்க இல்லையா, நமக்கு அந்த அன்பே கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க, அன்பே சிவம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அன்பு உருவமாக இருக்கக்கூடியவரை அன்பால் நீங்கள் ஆராதிக்க வேண்டும் என்றால் அன்பு செய்ய தெரிந்திருக்க வேண்டும். ரொம்ப முக்கியமான விஷயம் இதுதான். ஒரு உயிரின் மீது நீங்கள் அன்பு செலுத்த கற்றுக்கொண்டால்தான் அன்பு அப்படின்னா என்னங்கிறத உங்களால உணர்ந்து கொள்ள முடியும். நம்ம குழந்தைகள் மீதும் அன்பு செலுத்த முடியவில்லை, நம்ம வீட்டில் இருக்க மனைவி மீதும் அன்பு செலுத்த தெரியவில்லை, கணவன் மீதும் அன்பு செலுத்த தெரியவில்லை. நான் அடி அடியேன் கூறுவது உண்மையான அன்பு. அப்படி இருக்கும்போது இந்த சுற்றத்தின் மீது உங்களால் அன்பு செலுத்த முடியாது, சக உயிர்கள் மீது அன்பு செலுத்த முடியாது. எப்போது வரும்? குடும்பத்தில் இருப்பவர்களை சிவமாக பார்க்கக்கூடிய அந்த ஆற்றல் முதலில் நமக்கு வேண்டும். அப்படி நம்ம பழக பழகத்தான் குடும்பத்தை தாண்டி உறவுகள், உறவுகளை தாண்டி நட்புகள், நட்புகளை தாண்டி இந்த சுற்றம், சுற்றத்தை தாண்டி அனைத்து உயிரினங்களும் சிவம் அப்படிங்கிறத அன்பால உணர்ந்து கொள்ள முடியும். அந்த அன்பால உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மையை ஒருவர் பெறுகிறார் அப்படிங்கும் போதுதான் இறைவனுடைய இந்த படைப்பின் ரகசியத்தை அவர்களால் உணர்ந்து கொள்ள முடியும். அப்போதுதான் இந்த விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அணுக முடியும். ஏன்னா தியானத்தால் மனதை கட்டுப்படுத்த முடியாது. ஆனா அந்த அன்பு வயப்படும் போது இறைவனின் திருவருட்கருணையினால் அந்த மனம் அப்படிங்கிறது படிப்படியா படிப்படியா ஒரு நிலைக்கு கொண்டு வரப்படும். அதன் எண்ணங்கள் யாவும் படிப்படியாக குறையும். ஆயிரம் எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும் ஒரு நிமிஷத்துல. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், தியானம் பண்ணணும்னு உட்காந்தீங்கன்னா தான் வீட்டுல பால் வாங்கல, வெங்காயம் வாங்கல, கத்திரிக்காய் வாங்கல, தக்காளி வாங்குறதெல்லாம் ஞாபகம் வரும். யாருக்கு நம்ம துரோகம் செஞ்சோமோ அது ஞாபகம் வரும். யார் நமக்கு துரோகம் செஞ்சாங்களோ அது ஞாபகம் வரும். கோபத்தை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி நீங்க மனசை ஒருநிலைப்படுத்தணும்னு உட்காந்தீங்கன்னா தான் ஆயிரத்தெட்டு எண்ணங்கள் உள்ள வரும். இதெல்லாம் அன்பு வயப்படாதவர்களுக்கு கண்டிப்பா வரும். அன்பே வடிவமாக நாம் இருக்கின்றோம் அப்படின்னா எல்லாத்தையும் சாதாரணமா எடுத்துட்டு போயிடுவோம். நம்ம துரோகம் செய்ய மாட்டோம். யாராச்சும் துரோகம் செஞ்சிருந்தாலும் சரிதான் போ அப்படின்ட்டு போயிடுவோம். அந்த எண்ணம் நமக்குள்ள வராது. எல்லா உயிர்கள் மீதும் அன்பு செலுத்துவோம், எந்த உயிர்களையும் துன்புறுத்த மாட்டோம். அப்ப எந்த எண்ணங்களும் மனதுக்குள்ள இருக்காது. அப்படியே படிப்படியா படிப்படியா எண்ணங்களின் தொகுப்புகள் அப்படியே குறைஞ்சிக்கிட்டு வந்து ஒரு புள்ளியில நிற்கும். எங்க அப்பனோட நினைவில் மட்டுமே நிற்கும், வேற எதுவுமே அந்த இடத்துல பிரதானமா தெரியாது. அப்படி மனம் வந்து ஒரு புள்ளியில் ஒடுங்குகிறது அப்படின்னா அது அன்பின் வயமாக மட்டுமே நடக்கக்கூடியது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கங்க. அப்பதான் அந்த விழிப்புணர்வு நிலை அப்படிங்கிறத நோக்கி நாம் பயணிக்க ஆரம்பிப்போம். விழிப்புணர்வு என்ன நடக்குது அப்படிங்கிறத அந்த நிகழ்காலத்தை மட்டும், இந்த வினையை நாம் அனுபவிக்க வேண்டும். அதுதான். ஏன்னா நிறைய கர்மா கர்மான்னு புது புது விளக்கங்கள் சொன்னாலும் அந்த வினையை அனுபவிப்பது அப்படிங்கிறது தான் கர்மா. இப்ப நடக்குது, அதை அப்படியே அனுபவிக்கணும். அதுல இருந்து தப்பிச்சு போக முயற்சி செய்யக்கூடாது. தப்பிச்சு போக முயற்சி செஞ்சா இன்னொரு தடவை அது வரும், நீங்க அனுபவிக்கிற வரையிலும்.
அந்த யதார்த்தத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இறைவன் ஒரு விஷயத்தை நமக்கு செய்கிறார் அப்படின்னா அதை கழிச்சிட்டு வா அப்படிங்கிறதுக்கு செய்யறாரு. எங்கேயோ ஒரு பக்கம் நீ தெரியாம பண்ணிட்டு இருந்தா உனக்கு கொடுக்குறேன், நீ அனுபவிச்சுட்டு வா. அது இன்பமோ துன்பமோ. ஒரு இடத்துல உங்களை புகழ்ந்து பேசுறாங்க, முடியாதுதான். இன்னைக்கு என்னன்னா ஒரு விஷயம் ஆகணும் அப்படின்னா புகழ்ச்சி அப்படிங்கிறது பிரதானமா வந்து நிக்குது. அந்த இடத்துல அவங்க புகழ்ந்து பேசிட்டு போறாங்க, காதுக்கு வாங்காம போயிடணும் சில நேரங்கள்ல. அதுக்காக வேணாம் வேணாம் அப்படின்ட்டு நிறுத்துறோம் அப்படிங்கும் போது அதுவும் அந்த இடத்துல தடுக்கிறதா தான் ஆயிடும். புகழ்ச்சின்னு அடியேன் ஒரு இதுக்காக சொல்றேன், எந்த வினையாகட்டும் அதை அனுபவித்து விடுங்கள். ஆனா அதுக்கும் எனக்கு தொடர்பு இருக்குன்னு நினைச்சுக்காதீங்க. அது வந்து எனக்கு என்னை போற்றுகிறார்கள், என்னை தூற்றுகிறார், ஆஹா, அது உங்களுக்கானது அல்ல, கடந்து போய்விடுங்கள். அந்த வினையை நீங்கள் அனுபவித்து முடித்து விட்டு போய்விடுங்கள், அவ்வளவுதான். இந்த நிலைக்கு வந்தும்போது அந்த அன்பின் ரூபமாக நம் மனம் மாறும் போது விழிப்புணர்வு நிலை வந்து விடுகிறது. என்ன இது ஏன் நடக்குது, அந்த நிகழ்காலத்துல அந்த வினையை அனுபவிக்கக்கூடிய தன்மையை நாம் பெற்று விடுவோம். அப்படி பெற்றுவிட்டோம் அப்படின்னா அப்படியே நம்ம எடுக்கின்ற முடிவுகள் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவானதாக இருக்கும். அதைத்தான் இறைவன் கொடுக்கிறார். அப்போ ஒரு விஷயத்துல நல்லது எது தீமை எது அப்படிங்கறதை எப்ப உணர்ந்து கொள்ள முடியும் அப்படின்னா, இறைவனுடைய அந்த அருட்கருணையினால் உங்களுக்கு அந்த விழிப்புணர்வு நிலை ஏற்படுகிறது அப்படிங்கும் போது அவ்விடத்திலே சிவத்தை உணர வேண்டும் என்ற அந்த ஆர்வம் அல்லது அந்த ஆவா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மனதிலே அதிகமாக இருக்கிறது அப்படிங்கும் போது அவரை நாம் உணர முயற்சி செய்கின்றோம் அப்படிங்கும் போது இந்த மாதிரி பல்வேறு காலகட்டங்களிலே நம் மனம் தெளிவடைய ஆரம்பிக்கும் போது நாம் எடுக்கின்ற முடிவுகள் சரியாக இருக்கும். ஒரு வினையை பார்த்து இது சரியானதா தவறானதான்னு அப்பதான் நம்ம முடிவெடுக்க முடியும். குழப்பத்தில் அல்லது தன் சுயநலத்தை மனதில் கொண்ட ஒருவர் எடுக்கின்ற முடிவு அப்படிங்கிறது நூறு சதவீதம் உண்மையாக, அதாவது சரியாக இருக்குமா அப்படின்னா அதை யாராலும் வரையறுத்து கூட முடியாது. சில நேரங்கள்ல சரியா இருக்கலாம், சில நேரங்கள் நாம் செய்வதை தவறாக கூட போகலாம். அப்படி ஒரு நிலைதான் அந்த இடத்திலே பெரிதாக நிற்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ரொம்ப முக்கியமா சொல்ல போனா, இப்ப தியானம் செய்யறாங்க, இறைவனை உணர்ந்து விடுகிறார்கள் அப்படின்னு வச்சுக்கலாம். இறை ஆற்றலுடன் அப்படியே இரண்டர கலந்த நிலையிலே நாம் இருக்கின்றோம், பரவெளியிலே கலந்து இருக்கின்றோம் அப்படின்னா நம்ம பிறப்பு அறுக்கப்படுமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை. இறை அனுபவங்களில் நாம் ஊறி திளைத்திருக்கின்றோம். ஆனா அந்த பிறப்பறுக்கப்பட வேண்டும் என்றால் பிறப்பறுப்பவன் இறைவன். அவனுடைய அருட்பார்வையினால் நீ வந்து வாழ தகுந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறனா, என்ன காரணத்திற்காக உன்னை அனுப்பினேனோ அந்த காரியத்தை நீ முடித்து விட்டாய். அதிலும் ரொம்ப சிறப்பா முடிச்சுட்டு இறை அனுபவத்துல திளைத்து நீ யார் என்பதை உணர்ந்து நீ செய்த செயல்கள் எதற்கும் பொறுப்பேற்காமல் எல்லாம் இந்த பிரபஞ்சத்தால் தீர்மானிக்கப்பட்டது, இறைவனால் தீர்மானிக்கப்பட்டது என்பதை உணர்ந்து நீ வாழ்ந்திருக்கிறாய் அப்படிங்கும் போது அவருடைய திருவருட்கருணையினால் மட்டுமே அந்த பிறப்பிறப்பு என்னும் சுழலை வந்து சுட்டு பொசுக்க முடியும்.
அதை யாரும் வரையறுத்து கூற முடியாது. எல்லாத்துக்கும் ஆவா இருக்கும். போதும் எனக்கு இந்த பிறப்பு அப்படிங்கிற அந்த ஆவா அல்லது அந்த ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். ஆனா செய்த கர்மத்தை யார் கழிப்பது அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அதையும் மீறி நீ செலுத்துகின்ற பக்தி, உன்னதமான பக்தியின் காரணமாக இறைவன் உங்கள் பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து உங்களை மீட்டு வெளியே கொண்டு வர வேண்டும் என்றால் அதற்கு அவருடைய திருவருட்கருணை மட்டுமே காரணமாக இருக்குமே தவிர மற்ற எந்த விஷயங்களும் அவ்விடத்திலே ஆதிக்கம் செலுத்த முடியாது. அப்ப இறைவனின் திருவருட்கருணையை பெறுவது எவ்வாறு? அதுதான் இங்க பெரிய விஷயமே. தன்னிலை உணர்ந்த ஒருவன் இறையாற்றலுடன் இரண்டர கலந்திருக்கும் நேரத்திலும் கூட பிறப்பறுக்க முடியாது அப்படிங்கிற சூழ்நிலை வருகிறது அப்படின்னா திருவருட்கருணை தான் அவ்விடத்திலே பெரிய அந்த வேலையை செய்ய போகிறதுனா அவருடைய கருணையை பெறுவது எவ்வாறு? சுத்தமான அன்பினால் மட்டுமே முடியும் என்பதுதான் நமது பெரியோர்கள் நமக்கு சொன்னது, குருமார்கள் சொன்னது. அந்த அன்பு வயப்படும் பொழுதுதான் இறைவனின் திருவருட்கருணையை நாம் பெற முடியும் அப்படிங்கிறத பல இடங்கள்ல நமக்கு சொல்லி வச்சிருப்பாங்க. அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆழ்வார்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எப்படி இருந்தாலும், ஏன்னா இறைவன் ஒருவர் தான், பேர் வேற வேற வச்சு நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம், அது வேற விஷயம். உண்மையான அன்பு பக்தி செலுத்தியவர்களுக்கு இறைவனின் கருணை கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்லி சொல்லி தான் நமக்கு கொண்டு வந்திருக்காங்க. நாமும் அதில் தான் பயணிக்க வேண்டும் அப்படிங்கிற வழிகாட்டுதலை கொடுக்கிறார்கள். அப்ப அந்த உன்னதமான பக்தி, ஆரம்பத்திலிருந்தே எனக்கு பக்தினா என்னன்னு தெரியாது, அன்பு செலுத்த தெரியாது, அப்படித்தான் எல்லா நாயன்மார்களும் இருந்திருக்கிறார்கள். சில பேர் மட்டும் விதிவிலக்காக ஆரம்பத்திலிருந்தே இறை பக்தியிலே வந்திருக்கிறார்கள், முன் ஜென்ம தொடர்பாக இருந்திருக்கலாம். ஆனால் திடீரென்று தனக்குள் ஒரு மாற்றம் ஏற்பட்டு, அது கண்ணப்ப நாயர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்பட்டு அதன் பிறகு இறைவனை எல்லாம்னு கதறி கிடத்தல், அவர்தான் எல்லாம் அப்படின்னு அந்த அவரை தவிர வேற ஏதோ நினைச்சு பார்க்க முடியாது என்னால அப்படிங்கிற அளவுக்கான ஒரு உணர்வு அவ்விடத்திலே வருகிறது, மேலோங்குகிறது. அப்படிங்கும் போது அந்த அன்பிற்கு ஈடு இணை அப்படிங்கிறத யாருனால சொல்ல முடியும்? யாராலும் வகுத்து கூற முடியாத அன்பு அது. அந்த அன்பிற்கு இறைவன் மெச்சி அவனுடைய பிறப்பு இறப்பு சுழலை அறுப்பதற்கான வாய்ப்பு அங்கு இருக்கும். அந்த இடத்துல பிரதானமா நிற்கிறது அப்படிங்கிறது இறைவன் மீது காட்டுகின்ற அன்பு. அந்த அன்பு பிறரின் மீது காட்டியிருந்தால்தான் அந்த இறைவன் மீது அன்பு செலுத்த வந்திருக்கும் அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்கணும். நம்ம குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது முதலில் அன்பு செலுத்தி பழகுங்கள். அவர்கள் செய்கின்ற சின்ன சின்ன தவறுகளை எல்லாம் பெரிதாக்கி அதை பெரிய பூதாகரமாக்கினால் அன்பு என்பது வீட்டிலே இருக்காது. வீட்டில் உங்களால் அன்பு செலுத்த முடியவில்லை என்றால் கண்டிப்பாக உங்க நட்பு சுற்றம் யார் மீதும் உங்களால் அன்பு செலுத்த முடியாது. அவ்வாறு செலுத்த முடியலையா சக உயிர்கள், நீங்கள் பார்க்கின்ற எந்த உயிர்கள் மீதும் உங்களால் அன்பு செலுத்த முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, நான் ஜீவராசிகளோட அன்பாக பழகுவேன், ஆனா வீட்டுல இருக்கவங்களோட ஆஹா அது உண்மையான அன்பு அல்ல. அது ஏதோ ஒரு தேவைக்காக, இதை செய்தால் இது நமக்கு கிடைக்குமோ என்ற தேவைக்காக செய்யப்படுகின்ற அன்பு. நீங்கள் அன்பு செய்கிறீர்கள் என்றால் அனைத்து உயிர்கள் மீதும் அந்த அன்பு அப்படிங்கிறது வியாபித்திருக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் அது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் சாத்தியம் இல்லைதான். நாம் வாழ்கின்ற வாழ்க்கையில் அது சாத்தியம் இல்லைதான். ஏன்னா போட்டி பொறாம, ஒருத்தரை எப்படி வீழ்த்தணும் அப்படிங்கிற அந்த ஒரு பெரிய சுழல்ல ஒரு புயல் காற்று போல வீசிக்கொண்டிருக்க வாழ்க்கையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கும் போது அது சாத்தியம் இல்லைதான். ஆனா சாத்தியப்படுத்துவதற்கு நாம் தான் முயற்சி செய்ய வேண்டும். ஏன்னா கூட்டத்தோட கூட்டமா போனோம்னா மாட்டு கூட்டம் ஆயிடுவோம். அதுல பிரதானமா நிற்கிற மாணிக்க ஒளிகளும் இருக்கத்தான் செய்கின்றது. கூட்டத்தோட கூட்டமா வாழ்ந்தவங்க பேரெல்லாம் யாரும் தெரியாது. ஆனா அவர்களுக்கு வந்த சவால்களை எல்லாம் எதிர்கொண்டு தகர்த்தெறிந்து உடைத்ததால் தான் அறுபத்தி மூன்று பேர்களும் நிற்கிறார்கள். அதே போல சிவபக்தர்களும் சரி, ஆழ்வார்களும் சரி, விஷ்ணு பக்தர்களும் சரி, நீங்க எந்த கடவுளோட வச்சுக்கிட்டாலும் சரி, அவர்களுடைய பெயர்களை வைத்து அவர்களுடைய பக்தர்கள் மேலெழும்பி வந்தார்கள் என்றால் அந்த பல கோடி பெயர்களில் அவர்கள் தனித்தன்மையை நிரூபித்தார்கள். எப்படி என்றால் தனது போராட்ட குணத்தின் காரணமாக, தன் அன்பின் காரணமாக. அது சாத்தியமில்லை என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. இன்னைக்கு இருக்க காலகட்டத்தில் எப்படிங்க நீங்க சொல்றதெல்லாம் சாத்தியமா? அப்படின்னா சாத்தியம் இல்லை தான். நம்ம நூறோட கோடியில ஒருத்தரா இருந்துக்க வேண்டியதான். அந்த கோடியில நானும் ஒருத்தன் அந்த கூட்டத்துல. ஆனா சாத்தியப்படுத்த முயற்சிக்கின்றார் ஒருவர் அப்படிங்கும் போது இறைவன் அதை சார்ந்த சூழ்நிலைகளை அங்கே ஏற்படுத்தி தருகிறார். உனக்கு என்ன வேணும்? நீ இறைவனை உணர துடிக்கின்றாய், இறைவனோடு நிரந்தர கலந்து விட வேண்டும் என்று துடிக்கின்றாய். அப்ப அதற்கான சூழ்நிலைகளை சிவபெருமான் அவ்விடத்திலே ஏற்படுத்தி தருகின்றார். இந்த சிவம் இந்த பிரபஞ்சத்தின் வாயிலாக அதை உங்களுக்கு ஏற்படுத்தி தருகிறது. ஆனால் நீங்கள் அதை உணர்ந்து அதனுடன் இரண்டர கலந்து அன்பு வயப்பட்டு இறைவனின் கருணையால் பிறப்பு இறப்பு என்னும் சுழலிலிருந்து வெளியே போக வேண்டும் என்ற அந்த ஆழமான தேடுதல் உங்களுக்குள் இருக்கும் போதுதான் அது சாத்தியமாகுமே தவிர, மற்றபடி நான் இறைவனின் பிள்ளை, எனக்கு எல்லாம் இறைவனே கொடுத்து விடுவார் என்றால் சத்தியமாக நடக்காது. தெரிந்து கொள்ளுங்கள்.